வணக்கம். இன்றைக்கி ஒரு டிஃபன் ஐட்டம் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், மார்னிங்கும் சா செய்து சாப்பிட்லாம், ஈவினிங்கும் நம்ம சாப்பிட்லாம். சீக்கிரமாக சட்டுன்னு செய்திடலாம். இல்லைன்னா ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு போடுறோம். கடுகு நல்லா வெ வெடிக்கிட்டோம். சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்லாங்க. அது டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் பையனோட ஃபேவரெட்டு. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு புடி வெங்காயம். இப்போ நான் செய்ய போகிறது வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்லாம். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம், சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின பிறகு இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை வாசனை போன பிறகு ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணதை வந்து சேர்த்து வதங்கட்டும். நான் வந்து சாம்பார் தூள், சக்தி சாம்பார் தூள் தான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் இல்லைன்னா மிளகாய் தூள், தனியாத்தூள் அதை சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிராம் ரவை. இது வந்து ரோஸ்ட்டு ரவைனாலும் பரவாயில்ல, ரோஸ்ட்டு இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இதில் ரோஸ்ட் இல்லைனா கூட நம்ம இதில் போட்டு நம்ம வதக்குறோம் இல்லைங்களா, நல்லாயிடும், நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் போட்டிருக்கேன். இந்த ஃப்ளேவருக்காக நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து கொஞ்சம் ரெண்டு பேர் போட்டுட்டு சிம்பிளாக தான் இருக்க மாதிரி தெரியும் நம்மளுக்கு. இது வந்து சிம்பிளான எந்த காய்கறியும் இல்லாமல் ப்ளெயினாக செய்கிற கிச்சடி. அன்றைக்கி நான் சுடு தண்ணி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா பச்சை தண்ணியும் போட்டுக்கலாம். சுடு தண்ணி போட்டால் டக்குன்னு ஆகிடும். அதுக்காக போட்டு ஒரே ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் தாங்க மூடி வச்சு எடுத்துட்டோம்னா பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கலவிட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். விருப்பப்பட்ட கொத்தமல்லி தழை போடலாம். நான் வந்து கொத்தமல்லி தழை போட்டால் அவனுக்கு பிடிக்காது, அதனால் வந்து கொத்தமல்லி தழை போடலை. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போது தேங்காய் சட்னியோடு பரிமாறி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நன்றி.